அனைவரும் கண்களை மூடுவோம். அமைதியாக நம்முடைய இல்லங்களுக்கான தேவைகளை, நம் உள்ளங்களின் தேவைகளை, நம் குழந்தைகளினுடைய எதிர்காலத்தை நம்முடைய புனிதரினுடைய இந்த தேரில் ஒப்படைத்து ஜெபிப்போம். ஆண்டவர் தாமே புறப்படுகின்ற இந்த தேரோடு நம்முடைய ஜெபங்களும் விண்ணகம் நோக்கி எழுப்பப்படுவதற்கு தேவையான உடலுள்ள ஆற்றலை நாம் பெற்றுக்கொள்ளவும் புனிதரினுடைய பரிந்துரை நம் குடும்பத்தை வழிநடத்த வேண்டுமாய் இந்த தேர் புனிதப்படுத்தல் நிகழ்வில் கலந்து கொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் உம் திருமகனையும் தூய இஞ்ஞாசியாரையும் எங்களினுடைய புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உம்மிடம் கொண்டு வருகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இந்த திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். உங்களினுடைய பதில்: ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உம் வாயில்களில் நிற்கின்றோம். எருசலேம் செம்மையாக ஒன்றிணைந்து கட்டப்பட்ட நகராகும். பல்லவி.
ஆண்டவரின் திருக்குலத்தோர் அங்கே செல்கின்றனர். இஸ்ரேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கு இணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்துவார்கள். பல்லவி. எருசலேமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக. பல்லவி. நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெறும்படி நான் மன்றாடுவேன். பல்லவி. அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் தூய இஞ்ஞாசியாரையும் போற்றி பவனியாக செல்ல குழுமியுள்ள நாம் நமது அனைத்து தேவைகளுக்காகவும் மன்றாடுவோம். உலகளாவிய திருச்சபை விண்ணகத்தை நோக்கிய தனது பயணத்தில் எல்லா இனத்தாரையும் தன்வயப்படுத்தி தூய்மைப்படுத்தும் பணியை சிறந்த முறையில் ஆற்றுமாறு தூய இஞ்ஞாசியார் வழியாக ஆண்டவரை மன்றாடுகிறோம். உள்ளம் உடைந்தோர் ஆறுதல் பெறவும், நோயால் நலிந்தோர் நலம் பெறவும், ஒடுக்கப்பட்டோர் உரிமை வாழ்வு பெறவும், அமைதி இழந்தோர் அமைதி பெறவும் இறைவா இஞ்ஞாசியார் வழியாக உம்மை வேண்டுகிறோம். இந்த திருவிழாவை சிறப்பிக்க இங்கு குழுமி இருக்கும் நாங்கள் அனைவரும் இறை அன்பு, பிறர் அன்பு, ஆழ்ந்த விசுவாசம், அருள் நிறை வாழ்வு யாவும் நிரம்பிட பெற்று உமது அருளால் நாங்கள் நலமே வாழ வேண்டும் என்று புனித இஞ்ஞாசியார் வழியாக ஆண்டவரை மன்றாடுகிறோம். எங்களினுடைய இல்லங்கள், தொழிலகங்கள், அலுவலகங்கள், நிலம், வீடு மற்றும் இணைய அசையும் அசையா சொத்து போன்ற அனைத்து காரியங்களிலும் நீரே நாங்கள் பணிபுரிகின்ற இடத்திலும் நாங்கள் செல் தொழிலுக்கு செல்கின்ற இடங்களிலும் எங்களுக்கு நிறைவான கைமாறு கிடைத்திட அருள் தர வேண்டும் என்று தூய இஞ்ஞாசியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம். என்று வாழும் தந்தாய், நாங்கள் அனைத்து தேவைகளையும் உம் திருமுன் சமர்ப்பிக்கும் எங்கள் ஆசிர்வ எங்கள் அனைவரையும் ஆசிர்வதித்தருளும். இந்த தேர்ப்பவனி வழியாக உம்மை புகழும் அனைவருடைய உள்ளங்களிலும் நீர் குடிகொள்வீராக. இதனால் எங்கள் வாழ்வு விண்ணக மணம் கவிழும் வாழ்வாக அமைவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரினுடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, தூய இஞ்ஞாசியாரையும் உமது அன்னையினுடைய திருவுருவத்தையும் தாங்கிய இந்த தேர்களை நீர் ஆசீர்வதித்தருளும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
அப்படி வச்சுக்க. ஆ, எங்களை எல்லாத்தையும் கிளியரா கவர் பண்ணிடு. அந்த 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 அவனை நல்லா அந்த பொட்டு பொட்டு நல்லா கிளியரா எடுக்கணும். செல்வம், இந்த பொட்டை கிளியரா எடுக்கணும். அந்த பொட்டு அவங்க வீட்டுக்காரி இப்போ லைவ்ல பார்த்துட்டு இருக்காப்ல, வீட்டுக்காரர் பொட்டு வச்சிருக்காரான்னு பார்த்துட்டு இருக்காங்க. பொட்டு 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 பொட்டை சூம் பண்ணுங்க, பொட்டை சூம் பண்ணுங்க. ஆ ஆ இன்னும் இந்த பொட்டை சூம் பண்ணி அதெல்லாம் எடுக்கிறேன், அந்த பொட்டு தான் எடுக்கணும். ம், இன்னும் அழிச்சிடாத.
நாங்கள் ரெண்டு பேரும் வச்சுட்டு வந்த மழையில அழிஞ்சிச்சு
பாரு, இப்ப வேர்வையில அழிஞ்சிட்டு. ஏய், வேர்வை கலையாம வாசிக்க பொட்டு அப்படி இருக்கு, நாங்க அழிச்சிட்டோம்.
என்ன கூடாது இடையில இப்படி இப்படி
தேவநாமிய சங்கீர்த்தனம் புனித இஞ்ஞாசியார் சங்கீத சபா.